வணக்கம். வீட்டில் ஈ தொல்லை தாங்கலையா? அதை விரட்ட சில டிப்ஸ். இரண்டு இறக்கைகளை விரித்து கொண்டு ரீங்காரத்துடன் பறந்து வந்து தொந்தரவு தரும் பூச்சி இனத்தில் ஒன்றுதான் ஈ. உலகளவில் 1.20 மில்லியன்கள் ஈக்கள் உள்ளன. அவை முழுமையாக வளரும் வரையில் உருவத்தின் அளவில் மாற்றமடைந்து கொண்டே இருக்கின்றன. வீடுகளில் காணப்படும் ஈக்கள் மஸ்கா டொமஸ்டிகா என்று அறிவியல் ரீதியாக அழைக்கப்படுகின்றன. மனிதனை கடிக்காமல் காலரா, வயிற்றுப்போக்கு, டைஃபாய்டு போன்ற வியாதிகளை பரப்புபவையாக வீட்டு ஈக்கள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் கடுமையான கண் தொற்று நோய்களை ஏற்படுத்துகின்றன. வீட்டில் எறும்பு தொல்லை தாங்கலையா? இதை ட்ரை பண்ணுங்க. பொதுவாக சுத்தமான இடமாக இல்லாத இடத்தில் ஈக்கள் காணப்படுகின்றன. அதாவது திறந்து வைக்கப்பட்டிருக்கும் குப்பைகள் அல்லது கழிவுகள் தான் ஈக்கள் அதிகமாக வாழ்கின்றன. நிறைய தாவரங்கள் மற்றும் நெருக்கமான புதர்கள் உள்ள இடத்தில் ஈக்கள் உயிர் பெற்று பல்கி பெருகி எல்லா இடங்களிலும் பரவும். கற்பூரம் ஈக்களை விரட்டியடிக்கக்கூடிய மிக சிறந்த பொருளாக கற்பூரம் உள்ளது. கற்பூரத்தை ஏற்றிவிட்டு தங்கியிருக்கும் இடம் முழுவதும் அதன் நறுமணத்தை காட்டினால் ஈக்கள் உடனடியாக அந்த இடத்தை காலி செய்து ஓடிவிடும். துளசி மருத்துவ குணமிக்க துளசிக்கு ஈக்களை உறுதியாக விரட்டியடிக்கும் திறன் உள்ளது. எனவே உங்களுடைய தோட்டத்தில் ஓமத்தை வளர்த்து ஈக்களை விரட்டுங்கள். ஓமம் மட்டுமல்லாமல் புதினா, லாவெண்டர் அல்லது சாமந்தி ஆகியவைகளும் ஈக்களை வெளியே தள்ளக்கூடிய திறன் கொண்டவையாகும். ஃப்ளை ஸ்வாட் உங்களுடைய வீட்டின் ஈக்கள் கட்டுப்படுத்த உதவும் திறன்மிக்க குறைந்த செலவுடைய வழிமுறையாக ஃப்ளை ஸ்வாட் உள்ளது. எலக்ட்ரானிக் மிஷின்களுடன் வரும் ஃப்ளை ஸ்வாட் ஈக்களை பிடித்து அவற்றை தானாகவே கொன்று விடுகின்றன. ஈக்களை கொல்வதற்காக தொந்தரவில்லாத வழிமுறையாக இது உள்ளது. எண்ணெய்கள் லாவெண்டர், யூக்கலிப்டஸ், பெப்பர்மின்ட் மற்றும் லெமன் கிராஸ் ஆகியவற்றில் மென்மையான நறுமணம் மட்டுமல்லாமல் ஈக்களை விரட்டியடிக்கும் குணமும் உள்ளது. உங்கள் வீட்டின் ஹால், பெட்ரூம் மற்றும் சமையலறை ஆகிய இடங்கள் என அனைத்து இடங்களிலும் இந்த எண்ணெய்களை தெளித்து வைத்தால் ஈக்களை விரட்ட முடியும். ஸ்கிரீனிங் திரைகளை தொங்கவிடுவதன் மூலம் வீட்டுக்குள் ஈக்கள் நுழைவதை தவிர்க்க முடியும். ஸ்கிரீனிங் செய்வதன் மூலம் வீட்டுக்கு போதுமான அளவு வெளிச்சம் கிடைப்பதுடன் ஈக்கள் உள்ளே வருவதற்கான வழிகளையும் அடைக்கப்பட்டு விடுகின்றன.
Green apple soap. Green apple liquid சோப்புகள் ஈக்களை கவர்ந்திழுக்கும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே ஒரு ஜாடி தண்ணீரில் 2 தேக்கரண்டிகள் கிரீன் ஆப்பிள் லிக்விட் சோப்பை கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பழத்தின் நறுமணத்தை கண்டு கவர்ந்திழுக்கப்படும் ஈக்கள் ஜாடியினுள் நீரில் அமிழ்ந்து இறந்துவிடும். இந்த வகையில் வீடுகளில் உள்ள ஈக்களை உங்களால் பிடிக்க முடியும். மின் விசிறியை போடுங்கள். ஈக்கள் தொந்தரவில்லாத முறையில் வீட்டிலிருந்து விரட்டுவதற்கு நம்பகமான வழிமுறையாக இது உள்ளது. உங்கள் வீட்டிலுள்ள சீலிங் ஃபேன் அல்லது டேபிள் ஃபேனை ஆன் செய்து வைத்திருந்தால் போதும், ஈக்கள் தானாக ஓடிவிடும். ஆப்பிள் மற்றும் கிராம்பு. ஒரு ஆப்பிளில் சில கிராம்புகளை சொருகிவிட்டு உங்கள் வீட்டு சமையலறையிலோ அல்லது ஈக்கள் அதிகமாக இருக்கும் இடங்களிலோ வைத்திருந்தால் ஈக்களை விரட்ட முடியும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வீட்டை சுத்தம் செய்வதற்கு கூட கிராம்பு எண்ணெயை பயன்படுத்தலாம். கிராம்பின் வாசனையை பொறுக்காத ஈக்கள் அடுத்த நொடியே வீட்டை விட்டு ஓடிவிடும். Apple cider vinegar. வினிகரை வைத்து ஈக்களை விரட்டுவது மிகவும் திறமையான வழிமுறைகளில் ஒன்றாகும். ஒரு கிண்ணத்தில் சிறிதளவு ஆப்பிள் சீடர் வினிகரை வைக்கவும். ஈர்ப்பு விசையை உருவாக்கவும். ஈக்கள் வெளியேறி ஓடுவதை தவிர்க்கவும். இந்த கலவையுடன் லிக்விட் டிடர்ஜென்ட் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த கலவையின் நறுமணம் ஈக்களை கவர்ந்திழுத்து கொன்றுவிடும். ஒருமுறை இந்த கலவையினால் ஈர்க்கப்பட்டு வரும் ஈக்கள் முழுமையாக மூழ்கும் வரை வெளியேற முடிவதில்லை. வெள்ளரிக்காய்கள். குப்பைகளில் மேலாக வெள்ளரிக்காயை கீற்றாக அறுத்து வைப்பதன் மூலம் ஈக்கள் முட்டையிடுவதை தவிர்க்க முடியும். ஏனெனில் வெள்ளரிக்காய் வாசனையில் ஈக்கள் வசிப்பதில்லை. மேலும் சில வெள்ளரிக்காய் துண்டுகளை உங்கள் வீட்டை சுற்றிலும் வைத்திருப்பதன் மூலம் ஈக்கள் வீட்டுக்குள் வருவதையும் தவிர்க்கலாம் மற்றும் தொலைவில் வைத்திருக்கவும் முடியும். இ பேப்பர். ஈக்களை விரட்டக்கூடிய இ பேப்பர்களை உங்கள் வீட்டிலே தயாரிக்க முடியும். சர்க்கரை மற்றும் சோள மாவு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு ஒரு மொத்தமான பிளைன் பேப்பரில் தடவுங்கள். அந்த பேப்பரின் ஒரு முனையில் துளையிட்டு வீடு அல்லது அறைக்கு வெளியே தொங்க விடுங்கள். இதன் மூலம் ஈக்கள் வீட்டுக்குள் அல்லது அறைக்குள் நுழைவதை தவிர்க்க முடியும். சிவப்பு மிளகாய். சிறிதளவு சிவப்பு மிளகாயை எடுத்துக்கொண்டு அவற்றை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போடுங்கள். இதனுடன் சிறிதளவு தண்ணீர் விட்டு நன்றாக கலக்குங்கள். இப்பொழுது இந்த கலவையை வீடு முழுவதும் தெளியுங்கள். ஈக்கள் கொல்லப்படும். வெள்ளை ஒயின். ஒயிட் ஒயினை பத்திரமாக கழுவும் திரவத்துடன் கலந்து ஒரு கிண்ணத்தில் வைத்துக் கொள்ளவும். இந்த கலவையால் ஈர்க்கப்பட்டு வரும் ஈக்கள் விஷத்தால் தாக்கப்பட்டு இறந்து விடுகின்றன. லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையை ஏர் ஃப்ரெஷ்னராக பயன்படுத்தினால் அதன் நறுமணம் பொறுக்காமல் ஈக்கள் ஓடிவிடும். பிளாஸ்டிக் தண்ணீர் பைகள். காலியான பிளாஸ்டிக் தண்ணீர் பைகளை வீட்டுக்குள் நுழையும் இடங்களில் வைத்திருந்தால் ஈக்கள் நுழைவதை தடை செய்ய முடியும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.